அழி
ஆசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்த உளவே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் வியாழன்.
திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமணி திருஆதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. நவநீதகிரி என்று சொல்லக்கூடியதான புகழ்பெற்றதான நம்முடைய வெண்ணெய்மலை கிராமத்திலே அருள்பாலிக்கக்கூடியதான நவநீத கிரி என்று சொல்லக்கூடியதான வெண்ணெய் மலையிலே உரையக்கூடியதான எம்பெருமான் பால தண்டாயுதபாணி சுவாமியினுடைய பெருங்கருணை. ஒரு மனிதன் மற்ற ஒரு மனிதன் செய்த உதவியையே இந்த உயிருள்ளவரை மறக்கக்கூடாது என்று சொன்னால், உயிருள்ளவரை மறக்கக்கூடாது என்று சொன்னால் இறைவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய ஞானத்தின் உருவாகிய வெண்ணெய் மலை நற்பதியிலே மணந்தாதனமாக.
இருக்கின்ற ஞானத்தின் உருவாகிய வெண்ணெய் மலை
ஓம் ஞானாய நமஹ, ஓம் வைராக்யாய நமஹ, ஓம் ஹரிய நமஹ, ஓம் கலாயை நமஹ, ஓம் கேசவாய நமஹ, ஓம் அதசதனாய நமஹ, ஓம் ஊர்தசதனாய நமஹ, ஓம் யோகாசனாய நமஹ, ஓம் கந்தாய நமஹ, ஓம் பீஜாய நமஹ, ஓம் அங்குராய நமஹ, ஓம் நாளாய நமஹ, ஓம் கண்டகேभ्यो நமஹ, ஓம் தலேभ्यो நமஹ, ஓம் உபதலேभ्यो நமஹ, ஓம் கேசரேभ्यो நமஹ, ஓம் கர்ணிகாயை நமஹ, ஓம் பீஜேभ्यो நமஹ, ஓம் சகுன்யை நமஹ, ஓம் ரேவத்யை நமஹ, ஓம் பூதனாயை நமஹ, ஓம் மகாபூதனாயை நமஹ, ஓம் நிஷீச்சன்யை நமஹ, ஓம் மாலின்யை நமஹ, ஓம் ஷாமாயை நமஹ, ஓம் புத்தாயை நமஹ, பத்மாசனாய நமஹ, சூரியமண்டலாய நமஹ, பிரம்மணே நமஹ, ஓம் சாம் சோமண்டலாய நமஹ, ஓம் சாம் விஷ்ணவே நமஹ, ஓம் சாம் அன்யமண்டலாய நமஹ, ஓம் சாம் ருத்ராய நமஹ, ஓம் சாம் சக்திமண்டலாய நமஹ, ஓம் சாம் ஈஸ்வராய நமஹ, ஓம் சாம் விமலா சாம் ருத்ராய நமஹ, ஓம் சாம் சக்திமண்டலாய நமஹ, ஓம் சாம் ஈஸ்வராய நமஹ, ஓம் சாம் விமலாசனாய நமஹ, ஓம் குடிலாடக்தகே நமஹ.
ஒரே பக்கம் அப்படி வந்துருங்க. ஓம் ஓம் கேசரே ஓஹ பீமருத்ர குகாதனாத நமஹ, பீமருத்ர குகமூர்த்தயே நமஹ, தர்ப்பமுட்டிமாதாய சம்ஸ்ரஸ்ய ஓம் சோம் ஈசான ஜெகத்புவே நமः மூர்த்தினே
ஓம் ஸ்ரீ ருத்ரவஜத்புவே நமः வக்த்ரே.
அகோர விஸ்வபுவே நமः கிருதஜே
ஸ்ரீ வாமதேவ ருத்ரபுவே நமः நாபோ.
சத்யோஜாத பிரம்மபுவே நமः பாதயோः.
சர்வத்திர புவோத்புவே நமः சர்வாங்கேஷு.
ஈசான ஜெகத்புவே நமः ஊர்த்தமூர்த்தினே ததா
ஓம் ருத்ரவஜத்புவே நமः விசுத்தஸ்ய தாளமூலே மூர்த்திங்கேஷு ரிலிப்தமங்கரஹிதம்.
ஞானத்தின் உருவாகிய வெண்ணெய்மலை நற்பதியிலே
ஞானத்தின் உருவாகிய வெண்ணெய் மலை நற்பதியிலே
குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை முகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
தேவ வித்யாமாதாத் பூயோ அவிஸ்தரணமாசாத் யதனேன அவிஜாதாத் தனுஷாததுர்யாத் வயஸ்வி தேவாராசந்தாத் யுகலா திவேயமுசானः சின்னஸ்நாத்தீமலாதிவ பூதமனித்ரேணேவாத்யைः ஆபசிந்தந்து மைனசः.
என்னால முருகனுக்கு அரோ மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா முருகாயனும் நாமங்கள். மிக மிக சிறப்பாக வெண்ணமலை முருகனுக்கு சிறப்பாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. எல்லோரும் அவங்கவுங்களுடைய நகைகள் குழந்தைகள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி காவல்துறை சார்பாக உங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். கூட்டம் மிகுதியாக இருக்கிறது. மேலேருந்து வர்றவங்க மெதுவாக பொறுமையாக இறங்கி வாங்க. மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முருகனே செந்தில் முதல்வனே இந்த நேரத்தில் காவல்துறை அன்பாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நாதவிந்து கலாதி நமோ நம வேத மந்திர சொரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசோர ஆசேத
மேல வராதீங்க.
நம
யாரும் மேல வராதீங்க.
கீத கிண்கிணி பாதா நமோ.
கோபுரத்துக்கு மேல யாரும் வர வேண்டாம். காவல்துறை அறிவிப்பு, கோபுரத்திற்கு மேலே யார் வர வேண்டாம். மேலே யார் ஏறி வர வேண்டாம்.
கோபுரத்து மேலே யாரும் ஏறப்படாது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே.